ஜெபமாலை மாதாவின் வணக்க மாதம். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். மே மாதம் அது ஜெபமாலை அன்னையின் மாதம். இந்த மாதம் ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை ஒவ்வொரு நாளும் ஜெபமாலை அன்னையிடம் செய்ய வேண்டிய ஜெபத்தை நாங்கள் தொடர்ந்து உங்கள் ஆசிர்வாதத்திற்காக தினமும் தவறாமல் பதிவேற்றம் செய்கின்றோம். அச்செபத்தை செய்து அதனோடே கூட உங்கள் எல்லா வேண்டுதலையும் அன்னையின் பாதத்தில் நீங்கள் வைத்து வர இந்த முப்பத்தி ஓரு நாள் ஜெபம் முடிந்தவுடன் நிச்சயம் அது ஆசீர்வாதமாக ஈடேறுவதை காண்பீர்கள். நாங்களும் தவறாமல் தினமும் உங்களுக்காக ஜெபித்துக் கொள்கின்றோம். ஜெபமாலை அன்னையிடம் பதினேழாம் நாள் ஜெபம். மத்தியஸ்தம் செய்ய கருதிய பிலாத்தின் கோழைத்தன பிரயாசையால் தூணில் கசையால் அடிக்கப்பட்டு அவமதிக்கப்பட்ட ஆண்டவரே, மானிடர்களின் பலவீனத்தையும் புத்தி கேட்டையும் கண்டு இரங்கும் சாந்த சுரூபியான இயேசுவே, எங்களை பொறுமையுள்ளவர்களாய் ஆக்கியருளும். நாங்கள் இருக்கும் சூழ்நிலை பற்பல சமயங்களில் எங்களுக்கு பெரும் வாதனையை கொடுக்கிறது. ஆதலால் அந்த சூழ்நிலை ஊசியைப் போல் எங்கள் வாழ்வை கிழிக்கிறது. அச்சூழ்நிலையை பொறுமையாய் நாங்கள் சகிக்க வேண்டும். எங்கள் பலவீனத்தாலும் அக்கிரமத்தாலும் அறியாமையாலும் நாங்கள் எங்களுக்குத்தானே பல இன்னல்களை விளைவித்துக் கொள்கிறோம். எங்கள் பலவீனமும் அறியாமையும் பின்னிய சவுக்கு எங்களுக்கு வருவிக்கும் வாதனையையும் துன்பங்களையும் முறையீடின்றி கௌரவத்தோடும் அவைகள் எங்களுக்கு உரியவை என்ற எண்ணத்தினால் உதிக்கும் தாழ்ச்சியோடும் உமது அரச சித்தத்திற்கு அமைந்து அவைகளை ஏற்றுக்கொள்ள கிருபை செய்யும் இயேசுவே. செபமாலை ராக்கினியே, வியாகுலத்தாயே, கற்றூணை நினைத்து உடலின்ப நாட்டத்தை எதிர்த்து நாங்கள் போராட கிருபை செய்யும். ஆமேன். இந்த பக்தி முயற்சி இன்னும் பலரை சென்று அடைய Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு இந்த வீடியோவை லைக் செய்யவும், மேலும் உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்களுடன் ஷேர் செய்யவும். நன்றி.